ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் இப்பதான் ஓஞ்சிருக்குது. அது தற்காலிக ஓய்வா நிரந்தர ஓய்வா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் அதுக்கிடையில இன்னும் ஒரு யுத்தகலம் பற்றிய செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்குது. அந்த யுத்தகலம் எதென்று சொன்னா அதுதான் நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான யுத்தகலம். ரஷ்யா அடுத்து வரும் ஐந்து வருடங்களுக்குள் எந்த நேரத்திலும் ஐந்து வருடங்களுக்குள்ள எப்போ வேணுமென்றாலும் நேட்டோ நாடுகள் மேல தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான இராணுவ புலனாய்வு அமைப்புகள் மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் வந்து தகவல் வெளியிட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக நேட்டோ நாடுகள் உடனடியாக தயாராக வேண்டும், அந்த சண்டையை வந்து எதிர்கொள்றதுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளணும் என்று சொல்லி இந்த இராணுவ புலனாய்வு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை வந்து நான் சும்மா பரபரப்பான தலைப்பு போட்டு உங்களை வெரட்டணும் என்றதுக்காக இந்த செய்தி சொல்லல. இதுக்கு பின்னால நிறைய விஷயங்கள் இப்போ நடந்து இருக்குது. திரை மறைவில் நிறைய விஷயங்கள் நடந்து இருக்குது. அதைத்தான் நாங்கள் ஒவ்வொன்றாக இந்த காணொலியில விரிவாக விளக்கமாக பார்க்க போறோம். எப்படி இந்த யுத்தம் நடக்கும், இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, உண்மையிலேயே எங்களுடைய காலடிக்குள் யுத்தம் வந்துவிட்டதா? TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்ப பிந்தி கிடைச்சிக்கிற செய்தி என்னன்னு சொன்னா இதுதான். அடுத்து வரும் ஐந்து வருடங்களுக்குள், ஐந்து வருடம் முடிய இல்லை, ஐந்து வருடங்களுக்குள்ள எப்ப வேணுமென்றாலும் ரஷ்யா நேட்டோ நாடுகள் மேல தாக்குதல் நடத்தலாம். உங்களுக்கு தெரியும், நேட்டோ அணியில வந்து முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டு நாடுகள்ல பெரும்பாலான நாடுகள் வந்து ஐரோப்பாவிலான் இருக்குது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் என்று சொல்லி பெரும்பாலான நாடுகள் இங்கு தான் இருக்குது. இந்த நாடுகள் மேலதான் ரஷ்யா தாக்குதல் நடத்துறதுக்கு, படையெடுத்து கொண்டு வரத்துக்கு திட்டம் போடுவதாக இராணுவ புலனாய்வு வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. அடுத்து வரும் ஐந்து வருடங்களுக்குள் இந்த யுத்தம் வந்து எப்படி இருக்கும் என்று சொன்னா, ரஷ்யா இதுக்கு எப்படி தயாராகி கொண்டிருக்குன்னு சொன்னா, ட்ரோன்கள் மூலம் தாக்குறதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ட்ரோன்கள், ஐந்து மில்லியன் ட்ரோன்கள், ஐம்பது லட்சம் ட்ரோன்களை வந்து இதுக்கண்டு ஸ்பெஷலா ரஷ்யா உருவாக்கி கொண்டிருக்குன்னு சொல்லி இந்த புலனாய்வு தகவல்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஐம்பது லட்சம் ட்ரோன்களும் வந்து உருவாக்கப்பட்டு முடிஞ்ச பிறகு எந்த நேரத்திலும் நேட்டோ நாடுகளை ரஷ்யா தாக்கலாம். இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. எனவே நேட்டோவில் அங்கம் வகிக்கக்கூடிய நாடுகள் உடனடியாக இந்த ட்ரோன் உற்பத்தியை வந்து ஆரம்பிக்கணும், ட்ரோன் ஆர்மியை வந்து தயார்படுத்தணும். இனி எதிர்காலத்தில் வரப்போகிற யுத்தங்கள் எல்லாமே ட்ரோன்களை பயன்படுத்தி தான், முழுக்க முழுக்க ட்ரோன்களை பயன்படுத்தி தான் நடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த ட்ரோன் யுத்தம் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. அது ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான அந்த போர்க்களத்தில் வந்து நல்லாவே நல்லா டெஸ்ட் பண்ணி பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரோன்ஸ் வந்து எப்படி வேலை செய்து, எப்படி தாக்குதல் நடத்தும், என்ன விதமான சேதங்களை ஏற்படுத்தும், எவ்வளவு தூரம் பறந்து போகும், இது ஃபெயிலியர் ஆகுமா என்ன ஏதுன்னு சொல்லி ஏ டு செட் எல்லா விதமான தகவல்களும் வந்து கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. எல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்த கட்ட யுத்தம் என்றது, அதாவது ரஷ்யாவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையிலான அந்த பெரும் யுத்தம் என்றது இப்ப இருக்கிறத விடவும் அட்வான்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி அட்வான்ஸ் ட்ரோன்களை பயன்படுத்தி தான் இருக்கும் என்று சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே நேட்டோ நாடுகள் உடனடியாக உடனடியாக ட்ரோன் உற்பத்தியில் ஈடுபட வேண்டும். அதுவும் கொஞ்ச நஞ்சமில்ல, பெற்றும் எண்ணிக்கையிலான ஒரு வருடத்துக்கு வந்து முப்பது லட்சம் ட்ரோன்கள், ஒவ்வொரு வருடமும் முப்பது லட்சம் ட்ரோன்களை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ளணும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாதுகாப்பு ஆணையாளர் சொல்லியிருக்கிறார். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்ட்ரியஸ் குபீலியஸ். அவர் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கார். சகல நேட்டோ நாடுகளும் ட்ரோன் உற்பத்தியில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லியும் அதை உடனடியாகவே ஆரம்பிக்கணும் என்று சொல்லியும். இப்ப ட்ரோன் உற்பத்தி என்று சொன்னால் தனியாக ட்ரோன்களை மட்டும் உற்பத்தி செய்யறது கிடையாது. அந்த ட்ரோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய பைலட்ஸும் வந்து ப்ரிப்பேர் பண்ணப்படணும், அவர்களுக்கான பயிற்சிகள் கொடுக்கணும். மிக வேகமாகவும் துரிதமாகவும் ட்ரோன்களை வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய மாதிரி அவர்களுக்கு வந்து பயிற்சி வழங்கப்படணும். இப்போ ஒரு லட்சம் ட்ரோன்கள் வந்து களத்தில் இருக்குன்னு சொன்னால் அந்த ஒரு லட்சம் ட்ரோன்களையும் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பின்னணியில் வந்து ஆட்கள் இருக்கணும். அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும். இது அடுத்த சவால். பிறகு அந்த ட்ரோன்களை வந்து பொருத்தக்கூடிய ஆயுதங்கள், நுட்பமான ஆயுதங்களை வந்து தயாரிக்கணும், வெடிகுண்டுகளை வந்து தயாரிக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே உடனடியாக வந்து நேட்டோ நாடுகள் இதை ஆரம்பித்து செய்யணும் என்று சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாதுகாப்பு ஆணையாளர் வந்து கட்டளையிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்யா வந்து யுக்ரைன் மேல படையெடுத்து வந்ததுக்குரிய முக்கியமான காரணங்கள்ல ஒன்று, யுக்ரைன் எந்த நேரத்திலும் நேட்டோவோட அணி சேரலாம், நேட்டோ அங்கத்துவ நாடுகளில் வந்து யுக்ரைன் சேர்ந்து கொள்ளலாம் என்கின்ற அச்சம் காரணமாக, அந்த ஒரு எச்சரிக்கை காரணமாக தான் ரஷ்யா படையெடுத்து வந்தது. எனவே நேட்டோல சேர்ந்திடும் என்று சொல்லி கருதப்படுற ஒரு நாடு மேலேயே ரஷ்யா தாக்குதல் நடத்தும் போது நேரடியாக நேட்டோ நாடுகள் மேல தாக்குதல் நடத்துவது ஒன்றும் அதிசயத்தக்க விஷயம் இல்லை, ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவை சுத்தி ஆறு நேட்டோ நாடுகள் வந்து எல்லையில இருக்குது. ரஷ்யாவோட போர்டரை வந்து ஷேர் பண்ணி கொண்டு ஆறு நேட்டோ நாடுகள் இருக்கின்றன. Norway, Finland, Latvia, Estonia, Lithuania, Poland. இந்த ஆறு நாடுகளும் வந்து நேரடியாக ரஷ்யாவோட எல்லையில இருக்குது. எனவே முதல்ல தாக்குதலுக்கு இலக்காக கூடியவை இந்த நாடுகளாக இருக்கலாம் என்று சொல்லி பொதுவாக கருதப்படுது. இரண்டு தரப்புக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு போர் வெடிக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக ஒரு மூன்றாவது உலக போர் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்று சொன்னால் நேட்டோ அணியில வந்து முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டு நாடுகளுமே வந்து தங்களுடைய படையை வந்து களத்தில் இறக்கும், படைக்கலங்களை வந்து களத்தில் இறக்கும். முப்பத்தி ரெண்டு நாடுகளுமே வந்து போர் பிரகடனம் செய்யப்படும், போர் பதட்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது அங்கால எதிர்த்தரப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யா, ரஷ்யாவுக்கு மறைமுகமாக உதவிகளை செய்யக்கூடிய ஏனைய நாடுகள் என்று இருக்கும். எனவே ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இது ஒரு உலக போராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மூன்றாம் உலக போராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. திரும்பவும் சொல்றேன், இதை நான் உங்களை விரட்டுறதுக்காக சொல்ற விஷயம் இல்லை, நடந்து கொண்டிருக்கிற நடப்புகளை பார்க்கக்குள்ள அப்படித்தான் விளங்குது. சரி, ரஷ்யாவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையில அந்த யுத்தம் வெடிக்குமாக இருந்தால் யாருடைய கை ஓங்கும், யாருக்கு என்ன சாதக பாதகம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, முதல் கட்டமாக இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில பார்த்தோம்னு சொன்னா ரஷ்யாவோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள நேட்டோ நாடுகள் வந்து பலமாக இருக்குது. டெக்னாலஜி வைஸாக இருக்கலாம், இராணுவ ரீதியாக இருக்கலாம், அல்லது படைக்கலன்கள், போர் விமானங்கள், டெக்னாலஜி என்று சொல்லி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நேட்டோ நாடுகள் வந்து அட்வான்ஸாக தான் இருக்குது, அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு சொன்னால், களம் அண்டு வரைக்குள்ள, யுத்த களம் அண்டு வரைக்குள்ள ரஷ்ய ராணுவம் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக சண்டை போட்டு கொண்டு இருக்குது. இந்த மூன்று வருடங்களில் வந்து அவர்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் வந்து ஏராளமான அனுபவங்கள். அதாவது வந்து ட்ரோன்களை வந்து நேரடியாக டெஸ்ட் பண்ணி பார்க்கறதா இருக்கலாம், அல்லது ஆயுதங்களை பயன்படுத்துறதாக இருக்கலாம், அல்லது சண்டை களங்களில் வந்து முன்னேறி போறதா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள், சண்டை கள அனுபவங்கள், அண்மைய சண்டை கள அனுபவங்கள் நிறையவே இருக்குது ரஷ்யாவுக்கு. ஆனால் இங்கால நேட்டோ நாடுகளை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு சில நாடுகளுக்கு தான் இந்த அனுபவங்கள் இருக்குது. அதாவது அண்மை காலமாக சண்டை பிடிச்ச அனுபவங்கள் ஒரு சில நாடுகளுக்கு மட்டும்தான் இருக்குது. இதில் நிறைய நாடுகள் வந்து நீண்ட காலமாக, மிக நீண்ட காலமாக சண்டை பக்கம் போனதே இல்லை, களப்பக்கம் போனதே கிடையாது. சண்டை அவர்களுக்கு என்னன்னே தெரியாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேட்டோ நாடுகள் இருக்கக்கூடிய இராணுவத்தில் புதிதாக சேர்த்துக் கொள்ளப்பட்டவர்கள் இளைய தலைமுறை இராணுவத்தினருக்கு வந்து போர் அனுபவமே கிடையாது. போர் பயிற்சி நல்லா எடுத்திருப்பார்கள், ஆனால் போர்க்களத்தை இது வரைக்கும் அவர்கள் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரியான ஒரு பிளஸ் மைனஸ் ரெண்டு தரப்புக்குமே இருக்குது. எனவே போர் ஆரம்பிக்கும் போது இந்த அனுபவம் மற்றும் அனுபவமின்மை இது ஒரு தாக்கத்தை செலுத்தும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அது ஒரு ஆரம்ப கட்டத்தில் அந்த பிரச்சனை இருந்தாலும் போக போக அது சரியாயிரும். ரெண்டு தரப்புமே வந்து நல்ல அனுபவங்களை பெற்றும். இதுக்கிடையில வந்து ஐரோப்பிய பாதுகாப்பு ஆணையாளர் ஒரு கருத்து சொல்லியிருக்கார், யுக்ரைனிடமிருந்து தேவையான பயிற்சிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும், இராணுவ பயிற்சிகளையும் இராணுவ ஆலோசனைகளையும் அனுபவங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி இந்த பாதுகாப்பு ஆணையாளர் ஆண்ட்ரியஸ் குபீலியஸ் இப்ப கிட்டடியில வந்து யுக்ரைனுக்கு போய் நேரடியாக சண்டை களத்தில் போயிட்டு பார்த்துட்டு வந்தவர். அங்கே என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து இருக்குன்னு சொல்லி தனக்கு ஒரு அனுபவம் வேணுமென்றதுக்காக நேரடியாகவே சண்டை களத்துக்கு சென்று சில நாட்கள் தங்கியிருந்து அங்கிருந்து தகவல்களை சேகரித்ததாக சொல்லப்படுகிறது. சரி, சண்டை வரப்போது சண்டை வரப்போது என்று சொல்றோமே, இதுக்கு நேட்டோ நாடுகள் தயாராகி வருகுதா என்று கேட்டோம் என்று சொன்னா எஸ், நிச்சயமாக தயாராகி வருது. நேட்டோ நாடுகள்ல அமெரிக்காவுக்கு அடுத்த நிலைமையில் இருக்கக்கூடியது, இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது மிகப்பெரிய வல்லரசு நாடு பிரித்தானியா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிரித்தானியா வந்து இப்ப பன்னிரண்டு யுத்த விமானங்களுக்கு ஆர்டர் கொடுத்திருக்குது. அவை மிக விரைவில் பிரித்தானியா மண்ணுக்கு வந்து சேரப்போகின்றன. அந்த பன்னிரண்டு விமானங்களும் எஃப் முப்பத்தி ஐந்து ஏ வகை விமானங்கள், அணு குண்டுகளை சுமந்து செல்லும் விமானங்கள். அது மட்டும் இல்லாமல் பிரித்தானியா தன்னுடைய தரைப்படை மற்றும் கடற்படைக்கு வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, கடுமையான போர் பயிற்சிகளை செய்யும்படி, ஒத்திகைகளை செய்யும்படி. இது பிரித்தானியா. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஏனைய நாடுகள்ல நிறைய நாடுகள்ல வந்து ராணுவ போர் பயிற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. அதிலேயும் குறிப்பாக இந்த ட்ரோன் உற்பத்தியில வந்து நிறைய நாடுகள் கவனம் செலுத்துது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜெர்மனியை சேர்ந்த அல்பைன் ஈகிள் என்று சொல்லப்படுற ஒரு புதிய கம்பெனி, அதே போல ஸ்டாக் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு கம்பெனி, இந்த ரெண்டுமே வந்து ட்ரோன்களை உற்பத்தி செய்யறதுக்காகவே உருவாக்கப்பட்ட புதிய கம்பெனிகள். இப்பொழுது ஏராளமான ட்ரோன்களை உற்பத்தி செய்து அவற்றை பரிசோதனை செய்து கொண்டிருக்கின்றன யுக்ரேனிய களத்தில். எனவே உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், நேட்டோ நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஏராளமான ஆயுத உதவிகளை வந்து உக்ரைனுக்கு வழங்கிக் கொண்டே இருக்கின்றன. அந்த யுக்ரைனுக்கு வழங்குறதுல வந்து அவர்களுக்கு ரெண்டு நோக்கம் இருக்குது. ஒன்று யுக்ரைனை காப்பாற்றுறது, ரெண்டாவது வந்து அந்த ஆயுதங்களை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறது, பரிசோதனை செய்து பார்க்கறது. எனவே ஒவ்வொரு ஆயுதங்களும் ஒவ்வொரு ட்ரோன்களும் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி அந்த டெஸ்டிங் எல்லாம் ஏற்கனவே நல்லாவே நடந்து கொண்டிருக்குது.
இப்ப வந்து சண்டை என்று ஒன்று ஆரம்பிச்சா அது நிச்சயமாக ட்ரோன்களுக்கும் ட்ரோன்களுக்கும் இருக்கக்கூடிய சண்டையா தான் இருக்கும். அதே நேரம் நேட்டோ அமைப்பினுடைய தலைவர் மார்க் ரூட் ஒரு முக்கியமான கருத்தொன்று சொல்லியிருக்கார். ஐரோப்பிய தேசம் தங்களுடைய வான் பாதுகாப்பை இப்ப இருக்கிறத விடவும் ஐந்து மடங்கு, ஒன்று ரெண்டல்ல ஐந்து மடங்கு அதிகரிக்கணும், இப்ப இருக்கிறத விடவும் ஐந்து மடங்கு அதிகரிக்கணும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். நேட்டோவினுடைய உச்சி மாநாடு இப்பொழுதுதான் நடந்து முடிந்திருக்கிறது. ஒவ்வொரு நாடுகளுமே அதில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளுமே வந்து தங்களுடைய மொத்த ஜிடிபியிலிருந்து ஐந்து சதவீதத்தை பாதுகாப்பு செலவினத்துக்காக ஒதுக்கணும் என்று சொல்லி இப்ப முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா, நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில அடுத்து வரும் ஐந்து வருடங்களுக்குள் எப்ப வேணுமென்றாலும் பெரும் யுத்தம் ஒன்று வெடிக்கலாம். அதற்கான தயார்படுத்தல்களில் பின்னணி வேலைகளில் இரண்டு தரப்புகளுமே ஈடுபட்டிருக்கின்றன என்றதான் மறுக்க முடியாத உண்மை. இதை இன்னொரு வகையில சொல்ல போனா யுத்தம் எங்களுடைய காலடியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது மிக வேகமாக. எனவே இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.